السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إنما الخمر والميسر والأنصاب والأزلام رجس من عمل الشيطان فاجتنبوه لعلكم تفلحون. صدق الله مولانا الكريم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவருக்கே உரித்தாகட்டும். நம்முடைய நாயகம் சர்தாரே ஆலம் ஷஃபீஉல் முஸ்லிமீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை நம்பிக்கை மாறாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், வலிமார்கள், இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நீங்காமல் உண்டாகட்டுமாக. கிருபையாளன் அல்லாஹு தஆலா புனிதம் நிறைந்த இந்த ஜும்ஆவினுடைய நன்னாளில் என்ன நன்மைகளை நாடி நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோமோ அந்த நன்மைகளை பரிபூரணமாக சம்பூரணமாக அடைய பெற்ற நல்ல மக்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மையெல்லாம் சேர்த்து நல்லருள் பாலிப்பானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தமிழகத்தினுடைய பல பகுதிகளிலும் அளவுக்கு அதிகமான மழை பொழிந்து பெரும்பாலான மக்களெல்லாம் மிகுந்த ஒரு சிரமத்தில் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள்.
குறிப்பாக தென் மாவட்டங்கள், தென்காசி அதை சுற்றியுள்ள அந்த பகுதிகளில் அளவுக்கு அதிகமான மழை பொழிந்து பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மக்களெல்லாம் மிகுந்த சிரமத்தில் இருக்கின்ற இந்த நல்ல நேரத்தில், இந்த ஜும்ஆவினுடைய நேரத்தில் நாம் செய்யக்கூடிய துஆ கபூல் செய்யப்படுகின்ற இந்த நல்ல நேரத்தில் அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் அவர்களுடைய உயிர்களுக்கும் உடைமைகளுக்கும் பாதுகாப்பை அல்லாஹ் தந்து இது போன்று ஏற்படுகின்ற சிரமங்களிலிருந்து எல்லா மக்களையும் எல்லா இடங்களையும் அல்லாஹ் பாதுகாத்து அருள வேண்டும் என்று இந்த ஜும்ஆவினுடைய நல்ல நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ செய்து கொள்வோம். நம்முடைய துஆக்களை அல்லாஹ் கபூல் செய்தருள் புரிவானாக. இறக்குகின்ற அந்த மழை மனிதர்களுக்கும் ஜீவராசிகளுக்கும் பூமிக்கும் பயனுள்ள ஒரு மழையாக அல்லாஹ் இறக்கி தந்து அவனுடைய அருள் நிஅமத்தை எல்லா காலங்களிலும் வளமோடு பெற்று வாழுகின்ற நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைத்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய குழந்தை செல்வங்களை நாம் ஒரு பாவத்திலிருந்து முழுமையாக அவர்களை பாதுகாக்க நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அதில் கண்ணும் கருத்துமாக நாம் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். காலையில் வெளியே செல்லுகின்ற நம்முடைய குழந்தை நல்ல குழந்தையாக வெளியே செல்லும். அது பள்ளி முடித்து அல்லது வேலைகள் முடித்து வீடு திரும்புகின்ற பொழுது அந்த குழந்தை எப்படிப்பட்ட குழந்தையாக அது வீட்டிற்கு வருகின்றது என்பதை ஒவ்வொரு நாளும் நாம் கவனத்தோடு பார்க்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். நீங்களெல்லாம் சமீபத்தினுடைய பத்திரிகை செய்திகளிலும் பல நிகழ்வுகளிலும் நீங்கள் பார்த்து கொண்டு வருவீர்கள். போதை விற்றதன் காரணத்தினால் இளைஞர்கள் கைது, போதை பயன்படுத்தி அதனால் கலவரங்கள் செய்த இளைஞர்கள் கைது என்று நீங்கள் பத்திரிகைகளிலும் வலைத்தளங்களிலும் பல செய்திகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதில் குறிப்பாக 10 வயதுக்கு மேற்பட்ட ஒரு குறைந்தபட்சம் 20 வயதிற்கு உட்பட்ட அந்த இளம் சிறார்கள் அதில் அவர்கள் பயன்படுத்தப்பட்டு அவர்கள் ஈர்க்கப்பட்டு அந்த பாவத்தை அவர்கள் செய்து காலம் முழுவதும் மிகுந்த ஒரு சிரமத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு இன்றைய காலத்தினுடைய இளைய சமுதாயத்தினுடைய சூழ்நிலை மாறிக்கொண்டு வருகின்றது என்பதை நாம் அறிவோம்.
சமீபத்திலே பார்த்திருப்பீர்கள், ஆவடியினுடைய ரயில் நிலையத்திலே காலை நேரம் எல்லாம் வேலைக்கு செல்வதற்கு அவரவர்கள் அந்தந்த இடங்களில் இருந்து ரயிலை அவர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்ற அந்த நேரத்தில் எங்கிருந்தோ வந்த ஒரு 4-5 இளைஞர்கள் தங்களுடைய கைகளில் கம்புகளையும் கம்பிகளையும் வைத்துக் கொண்டு அமர்ந்திருக்கக்கூடிய அப்பாவி பொதுமக்கள், ஒன்றும் அறியாத அந்த மக்கள், தங்களுடைய வேலைக்காக செல்வதற்கு காத்திருந்த அந்த மக்கள் மீது அநியாயமாக தாக்குதல் நடத்தியதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதுபோன்று ஏராளமாக ஆங்காங்கே நடக்கின்றது. நம்முடைய காதுகளுக்கு வருகின்ற கண்களுக்கு செய்துகின்ற மாத்திரத்தை நாம் பார்க்கின்றோம். இப்படிப்பட்ட ஒரு அசாத்தியமான ஒரு சூழ்நிலை இந்த இளைய சமுதாய மக்கள் அவர்கள் எடுத்து செய்யக்கூடிய அந்த நிலைக்கு அவர்கள் எப்படி தள்ளப்படுகின்றார்கள், எப்படி அதை அவர்கள் வாங்குகின்றார்கள், எப்படி அவர்களுக்கு அது கிடைக்கின்றது, இவைகளையெல்லாம் நாம் ஒரு பக்கம் சிந்திப்பதற்கு முன்னால் நம்முடைய செல்வ குழந்தைகளை அந்த பாவங்களில் இருந்து நாம் பாதுகாக்க வேண்டிய, கண்ணும் கருத்துமாக நாம் பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கின்றது. மாணவ செல்வங்களாக இருக்கின்ற நீங்களெல்லாம் அந்த பாவங்களில் இருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அது பாவம் என்று மாத்திரமல்ல, உங்களுடைய அறிவையும் உங்களுடைய பெற்றோர்களுடைய சேர்த்து வைத்திருக்கின்ற செல்வத்தையும் உங்களுடைய குடும்பத்தினுடைய மானத்தையும் நீங்கள் நன்மதிப்பு பெற்றவர்களாக இருந்தால் அந்த நல்ல மதிப்பையும் அது கெடுத்து சீரழித்து ஆபத்தான வழிகளுக்கு தள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் இன்றைக்கு போதை மருந்தினுடைய எல்லா வகைகளும் அது பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது என்பதை நீங்கள் கவனத்தில் கொண்டு உங்களுடைய உள்ளத்தில் நீங்கள் ஆழமாக நீங்கள் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த பாவத்தின் பக்கம் ஒருபோதும் நான் செல்ல மாட்டேன். ஆங்காங்கே பார்க்க வேண்டாம், மாணவர்கள் வந்திருக்கின்றீர்கள், என்னுடைய பேச்சை நீங்கள் கவனியுங்கள். இந்த ஒரு ஜும்ஆவாவது நீங்கள் கவனித்து உங்களுடைய வாழ்க்கையில் அந்த அமலை நீங்கள் கொண்டு வாருங்கள். கவனத்தோடு கேளுங்கள். இந்த பாவமான போதை தருகின்ற அது எந்த வஸ்துவாக இருந்தாலும் சரி, அதனுடைய பெயர்களெல்லாம் எனக்கு தெரியாது. ஊசி என்கின்றார்கள், கசக்குவது என்கின்றார்கள், எப்படியெல்லாமோ சொல்லுகின்றார்கள். அதனுடைய எந்த நிலைகளிலும் நீங்கள் எதையும் நீங்கள் ஏறெடுத்து பார்க்கக்கூடாது. எந்த வகையிலும் அதை நீங்கள் பயன்படுத்தி பார்க்கக்கூடாது. எந்த வகையிலும் அதன் பக்கம் நீங்கள் நெருங்கக்கூடாது. நான் நெருங்க மாட்டேன் என்கின்ற அந்த உயர்வான ஒரு உடன்படிக்கையை இந்த ஜும்ஆவில் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திற்கு முன்னால் நீங்கள் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்வு வளம் பெறும்.
உங்களுடைய பெற்றோர்கள் உங்களை கண்காணிக்கின்றார்கள், உங்களோடு வாழக்கூடிய மக்கள் உங்களை கண்காணிக்கின்றார்கள், உங்களோடு வாழுகின்ற ஆன்றோர்கள் சான்றோர்கள் நீங்கள் நலம் பெற வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கின்றார்கள், துஆ செய்கின்றார்கள். ஆனால் எல்லோருடைய கண்களையும் தூவி எல்லோருடைய கண்களையும் நீங்கள் மறைத்து ஏதோ ஒரு வழியிலே உங்களுக்கு அது தரப்படுகின்றது. அந்த வழி என்பதை நாம் அது ஆராய்வதற்கு முன்னால் உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்வீர்களேயானால், அதை பயன்படுத்தக்கூடியவன் நான் அல்ல என்கின்ற அந்த உயர்ந்த ஒரு எண்ணத்தை அவர்களுடைய உள்ளத்தில் நீங்கள் தொற்று வைப்பீர்களேயானால் ஒருபோதும் அவர்கள் உங்களை ஏறெடுத்து பார்க்க மாட்டார்கள். அப்படி அறிந்தால் இவன் பயன்படுத்துவான், இதற்கு அவன் லாய்க்கானவன் என்று அவர்கள் அறிந்து கொள்வார்களேயானால் மீண்டும் மீண்டும் உங்களை அதற்கு பயன்படுத்த வைத்து உங்களை அடிமைகளாக ஆக்கி உங்களுடைய ஆரோக்கியத்தை சீரழித்து, உங்களுடைய தன்மானத்தை சீரழித்து, உங்களுடைய பொருளாதாரத்தை சீரழித்து, உங்களுடைய படிப்பை சீரழித்து, ஒட்டுமொத்தமாக உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை அவர்கள் சீரழித்து விடுவார்கள். நீங்கள் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். இதற்கு மேலால் உங்களுக்கு சொல்ல வேண்டிய வார்த்தைகள் இல்லை. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான். குர்ஆன் ஓதக்கூடிய மக்கள் நீங்கள் எல்லாம், குர்ஆனினுடைய அர்த்தத்தை அறிந்தவர்கள் நீங்கள் எல்லாம், குர்ஆனை நீங்கள் ஏறெடுத்து பாருங்கள். 5வது அத்தியாயத்தினுடைய 90வது வசனம், 91வது வசனம், இந்த இரண்டு வசனங்களில் அல்லாஹ் பேசுகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தான். நான்கு விஷயங்களை அல்லாஹ் சொல்லுகின்றான். மதுபானமும் சூதாட்டமும் நட்டு வைக்கப்பட்ட சிலைகளும் குறிபார்த்து எய்துகின்ற அம்பினுடைய அந்த சூது விளையாட்டுகளும் எல்லாம் ஷைத்தானுடைய அமல்கள் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லுகின்றான். ரிஜிசும் மின் அமலி ஷைத்தான், ஷைத்தானுடைய அமல்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு ஃபஜ்தனிபூஹு, அதிலிருந்து நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். எப்படி சொல்லுகின்றான் தெரியுமா? ஃபஜ்தனிபூஹு லஅல்லக்கும் துஃப்லிஹூன், வெற்றி பெறும் பொருட்டு நீங்கள் தவிர்ந்து கொள்வீர்களா என்று அல்லாஹ் கேட்கின்றான். இந்த நான்கு அமல்களை செய்தவர்கள், இந்த நான்கு பாவங்களை செய்தவர்கள், பாவமான செயல்களை செய்தவர்கள் ஒருபோதும் அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது என்பதை அந்த ஆயத்தினுடைய முதல் ஆயத்தினுடைய கடைசி பகுதி உணர்த்தி சொல்லுகின்றது. ஃபஜ்தனிபூஹு லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெறும் பொருட்டு நீங்கள் தவிர்ந்து கொள்ள மாட்டீர்களா? நீங்கள் அதை நீங்கள் தவிர்ந்து விட மாட்டீர்களா? அந்த பாவத்திலிருந்து நீங்கள் விலகி